தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு இலக்கியம். வேதம் அனைத்திற்கும் வித்து என புகழப்படுவது எது? திருப்பாவை. அறத்துப்பாலின் இயல்கள் பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல். பொருத்துக. அடிவரையறை. குறுந்தொகை 3 முதல் 6, நற்றிணை 13 முதல் 31, அகநானூறு 4 முதல் 8, ஐங்குறுநூறு 9 முதல் 12. விடை 3, 4, 2, 1. புறநானூற்றில் எடுத்தாளப்பட்ட திணைகள் மற்றும் துறைகளின் எண்ணிக்கை 11 திணைகள், 65 துறைகள். எட்டுத்தொகை நூல் பற்றி தவறான கூற்று. பதிற்றுப்பத்து அகப்பொருள் நூல். சரியாக பொருத்து. நூல் மொத்த பாடல்கள். வில்லிபாரதம் 2034, தேம்பாவணி 615, திருமந்திரம் 4350, காந்தி புராணம் 3000. விடை 3, 2, 4, 1. திருக்காவலூர் கலம்பகம் என்ற நூலினை இயற்றியவர் யார்? வீரமாமுனிவர். இளமையைக் காட்டிலும் நோயற்ற வாழ்வே சிறந்தது என்றவர் யார்? கூடலூர் கிழார். அறவுரைக் கோவை எனும் அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது? முதுமொழிக்காஞ்சி. மாயோன் கொம்புள் மலர்ந்த தாமரைப் பூவோடு புரையுஞ் சீறூர்ப் பூவில் எனும் அடிகள் இடம்பெற்றுள்ள சங்ககால நூல்? பரிபாடல். மலர்தலை ஞாலத்து மன்னுயிர்க்கெல்லாம் தகுதியால் வாழ்தல் இனிது என்ற உயிர்களின் வாழ்க்கை முறையை பற்றி குறிப்பிடும் நூல் இனியவை 40. கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. பரணி 96 சிற்றிலக்கிய வகைகளுள் ஒன்று. 1000 யானைகளை போரில் வென்ற அரசனுக்காக பாடப்படும் இலக்கிய வகை. 509 தாழிசைகளால் ஆனது. போருக்குரிய தெய்வம் காளி. இந்நூல் தோற்ற அரசனது நாட்டின் பெயரால் பாடப்படும். சரியான கூற்றுகளை தேர்ந்தெடுக்க. 1, 3, 4. 1, 3, 4 தான் சரி. நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி இத்தொடரில் சிறப்பிக்கப்படும் நூல்கள் யாவை? நாலடியார், திருக்குறள். நான்மணி மாலை என்பது 96 சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. மேதையில் சிறந்ததன்று என முதுமொழிக்காஞ்சி குறிப்பிடுவது கற்றது மறவாமை. திருக்குறள் பற்றி கீழ்காணும் கூற்றுகளில் எவை சரியானவை? திருக்குறள் திரு பிளஸ் குறள் திருக்குறள் மேன்மை பொருந்திய குறள்.
வெண்பாக்களால் ஆகிய நூல் ஆதலின் திருக்குறள் என பெயர் பெற்றது. நான்மறை ஐம்பால் சதுர்வேதம் எனும் திருக்குறளை கூறுவர். திருக்குறளில் 1033 அதிகாரங்கள் உள்ளது. திருவள்ளுவரது காலம் கிமு 32 என்றும் கூறுவர். இந்த ஆண்டை தொடக்கமாக கொண்டு திருவள்ளுவர் ஆண்டு கணக்கிடப்படுகிறது. இதில் 1 3 சரியானவை. சரியானதை தேர்வு செய்க. நாலடியாரை தொகுத்தவர் பதுமனார். நாலடியாரில் 40 அதிகாரங்களும் 12 இயல்களும் உள்ளது. அறத்துப்பால் 13 அதிகாரம், பொருட்பால் 24 அதிகாரம், காமத்துப்பால் 3 அதிகாரம் கொண்டது. அனைத்துமே சரி. இளமை பருவத்து கல்லாமை குற்றம் எனும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் நான்மணிக்கடிகை. 17 கீழ்க்கணக்கு நூல்களில் புறம்பொருள் பற்றி கூறும் ஒரே ஒரு நூல் களவழி 40. குமரகுருபர் எழுதிய நூல்களில் பொருந்தாததை காண்க. வேதியர் ஒழுக்கம். சிறுபஞ்ச மூலம் என்ற நூலை இயற்றிய ஆசிரியரின் சமயம் சமண சமயம். பொருத்தமானதை தெரிவு செய்க. திருக்குறள் 9 இயல்கள், சிலப்பதிகாரம் 30 காதைகள், கம்பராமாயணம் 6 காண்டங்கள். திருக்குறள் 5 இயல்கள், சிலப்பதிகாரம் 3 காதைகள், கம்பராமாயணம் 13 காண்டங்கள். கம்பராமாயணம் அயோத்தி காண்டம் 13 படலங்கள், சிலப்பதிகாரம் புகார் காண்டம் 10 காதைகள், சிலப்பதிகாரம் மதுரை காண்டம் 13 காதைகள், சிலப்பதிகாரம் வஞ்சிக்காண்டை 7 காதைகள், கம்பராமாயணம் அயோத்தி காண்டம் 118 படலங்கள், சிலப்பதிகாரம் புகார் காண்டம் 7 காதைகள், சிலப்பதிகாரம் மதுரை காண்டம் 10 காதைகள், சிலப்பதிகாரம் வஞ்சிகாண்டம் 13 காதைகள். இவற்றுள் 1 3 சரியானது. நந்தி கலம்பகம் இயற்றிய ஆசிரியர், அவங்க ஆசிரியர் பேர் தெரியலை. குட்டி திருவாசகம் என்று அழைக்கப்படும் நூல் திருக்கருவை பதிற்று பந்தாதி. பத்துப்பாட்டில் அதிக அளவு அடிகளை கொண்டுள்ள நூல் மதுரை காஞ்சி. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி எனும் அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் புறம்பொருள் வெண்பா மாலை. பௌத்தம் பேசும் குண்டலகேசிக்கு எதிராக சமணம் பேசும் நூலாக மலர்ந்தது நீலகேசி. சைவ திருமுறைகளில் பெரிய புராணம் எந்த திருமுறையாகும்? 12ஆம் திருமுறை. உலகெல்லாம் என இறைவன் அடியெடுத்து கொடுக்க பாடப்பட்ட நூல் திருத்தொண்டர் புராணம். நூல்களை நூலாசிரியர் பெயர்களோடு பொருத்துக. பெருமாள் திருமொழி காரைக்கால் அம்மையார், திருத்தொண்டர் தொகை ஆண்டாள், அற்புத திருவந்தாதி சுந்தரர், நாச்சியார் திருமொழி குலசேகர ஆழ்வார். விடை 4, 3, 1, 2.